இருப்பான் அவன்.
நானே நீதி நேர்மை நியாயம் உள்ளம் கருணைன்னு வாழ்ந்து நிற்கிறேன் சார். காந்தி கையில் கத்தி கொடுக்குறேன்றீங்க, புத்தர் கையில் புல்லட் கொடுக்குறேன்றீங்க.
வணக்கம். ஆம், எனக்கு இதில் சான்ஸ் கொடுத்த ஃபர்ஸ்ட் டைரக்டர் சார் அண்ட் என்னை இதில் அழகாக காமிச்ச cameraman sir, editor and music directors எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. And my friends and family, so இவ்வளோ சப்போர்ட் பண்ணி இங்கே வந்து அஹ், நான் இது எக்ஸ்பெக்ட் பண்ணாதது ஒன்று. ஸோ இவ்வளோ இது என்னோடய ஃபர்ஸ்ட் சாங். ஸோ இதை வந்து நான் இவ்வளோ பெரிய டிரெக்டர்ஸ், லிரிசிஸ்ட் எல்லார் கூடயும் இங்கே ஸ்க்ரீன் ஷேர் பண்ணி பார்த்து ஸோ ஃபீலிங் ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். So thank you so much. என்ன பேசுகிறேன்னு தெரியல. Thank you.
அனைவருக்கும் இறைவன் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். அதாவது ஒரு நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள் இருப்பது போல காவல்துறை, இராணுவம், சிஆர்பிஎஃப், பிஎஸ்எஃப், இன்னும் என்னெல்லாம் அதிகாரத்திற்கு கட்டுப்பட்ட காவலர்கள் இருக்கிறார்களோ, அதிகாரம் என்பது ஒற்றை புள்ளியில் தொடங்குது ஒவ்வொரு நாட்டுக்கும். அந்த உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டின் முதன்மை அமைச்சருக்கு கீழே எல்லாமே வருது. அதனால் என்னுடைய பார்வையில் நான் அந்த பாடலை பார்த்த உடனேயே எனக்கு தோணுனதை, ஒரு அதிகாரி இங்கே இருக்கிற காரணத்தினால அவரோட விளக்கத்தை அவர் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி தான் நான் முதல்ல அதை தொடங்கினேன். நான் அவரிடம் நான் ரொம்ப எதிர்பார்த்திருந்தது, அவர் நேரடியாக பதில் சொல்லலை, ஆனால் அது பதில் சொன்னாருன்னு நான் நினைக்கிறேன், அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ நிறைய மாறி இருக்குது அப்படின்னு. ஏன்னா அந்த அந்த குழந்தை இறந்ததுக்கு லீவு கொடுக்கல அப்படின்றது தான் அதில் இருக்கிற மிகப்பெரிய, நான் சொன்ன அந்த கதையோட முக்கிய புள்ளியே அதுதான். ஆனால் அதை சொல்லலை, இப்போ நிறைய பண்ணியிருக்கோம்னு சொன்னார். இது என்னுடைய பார்வையில். இது நாணயத்தோட ஒரு பக்கம். மறுபக்கத்தை தான் மீரா கதிரவன் புள்ளி வச்சார், மகிழ்நன் வந்து விரிவாக அதை சொல்லிட்டு போயிட்டார். அதிகாரம் மிக வலிமையானது தான், ஆனால் அது யார் கையில் இருக்குது அப்படின்றது உண்மையிலேயே வந்து இங்கே யார் அப்படின்னா கட்சிகளாக பிரிந்திருக்கிறவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்க மாமன் மச்சான் தான். ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் தான் எதிர் எதிர் கட்சியில் இருக்கும்.
ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் தான் காவலர்களாக இருக்காங்க, இங்கே ஒடுக்கப்படுறவங்களாகவும் இருக்காங்க. துப்பாக்கியை ஆயுதம் ஏந்திய காவலர்களாக நிற்கிறாங்க, இங்கே ஒடுக்கப்படுறவங்களாக இருக்காங்க. நான் இந்த கேள்வியை பலமுறை கேட்டிருக்கிறேன். இது அது குறித்த ஒரு நிகழ்வாக இருந்திருந்தால் நிச்சயமாக நான் நிறைய பேசியிருப்பேன். நான் அதை எங்கே நான் உணர்ந்தேன் அப்படின்னு சொன்னால், இந்த காவிரி போராட்டத்துக்காக நாங்கள் வந்து கடந்த ஒரு ரெண்டு மூணு வருடங்களுக்கு முன்னாடி இங்கே ஒரு ஐபிஎல் நடந்தது. அதை போய் தடுத்து நிறுத்துறதுக்காக ஒரு போராட்டத்துக்கு போயிருந்தோம். நான் தமிழர் கலை இலக்கிய பேரவை சார்பாக இருந்தோம். அதில் எல்லோரும் இருந்தோம். நான் இருந்தேன், அண்ணன் சீமான் இருந்தாங்க, பாரதி ராஜா இருந்தாங்க, வெற்றிமாறன் இருந்தாங்க. எல்லாருமே நாங்கள் அந்த அந்த போராட்டத்தில் போய்கிட்டு இருக்கும் பொழுது காவலர்கள் எப்படி இருக்காங்க, இந்த க இந்த அவர் சொன்னது மாதிரி புள்ளி புள்ளியாக வச்ச ட்ரெஸ்ஸு போட்டவங்களும் காக்கி ட்ரெஸ்ஸு போட்டவங்களும் யாருக்கு கட்டுப்பட்டு வேலை செய்கிறாங்க அப்படின்னா, அதிகார அவங்களுக்கு மேலே இருக்கிற அதிகாரிக்கு கட்டுப்பட்டு வேலை செய்கிறாங்க. அப்போது அந்த போராட்டத்தில் போய்கிட்டு இருக்கும் பொழுது உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு அந்த நிகழ்வு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், பத்திரிகையாளர்களுக்கு, மயிலனுக்கு நல்ல நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு காவலரை வந்து ஒருத்தரை அடிச்சுக்கிறார். அவர் நாம் தமிழர்னு சொல்லி அதை பிரச்சனையெல்லாம் பண்ணாங்க அந்த டைமில். அப்போது அப்போ புதுசாக வேலைக்கு சேர்ந்தது போல் இருக்கிறார். ஒரு குறைந்த வயசு, ஒரு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தாறு வயசுக்குள்ளே இருக்கிற ஒரு காவலர் ஒருத்தர். அவர் என்ன செய்கிறாரு, அவர் அதிகாரி சொல்லிட்டார், அவர் அவரோட ஆஃபீஸர் ஒருத்தர் சொல்கிறார், நான் நின்றுட்டுருக்கேன் எல்லாரும் அடிச்சு வரட்டேன் எல்லாரும் அப்படின்னு உடனேயே வெறி கொண்டு இந்த வெறி கொண்டு ரெண்டு பைப்பை எடுக்கிறார். ரெண்டு பைப்பை எடுத்துட்டு வந்து வேகமாக எல்லாரையும் அடித்து அதில் தான் வெற்றிமாறனை கீழே தள்ளி விட்டது. அந்த நிகழ்வில் நடந்தது தான் அது. நான் பக்கத்தில் தான் இருக்கேன். நான் வெற்றிமாறனை அடிக்கிறாங்க அடிக்கிறாங்கன்னா இப்போ நாங்கள் வேகமாக ஓடி போய் பார்த்தா அப்புறம் அவர் அவர் அடிக்கலை, வேறு யாரையும் அடிக்கிறார். அந்த காவலர்கிட்ட நான் அவரை நிறுத்தி கேட்டேன், இவ்வளோ வெறி உனக்கு எதுக்குன்னு கேட்டேன். இவ்வளோ வெறி எங்கேருந்து வருது? இந்த காவிரி நீர் போராட்டம் நடத்தணும் பார்த்தீங்களா? இப்போ நாம் இப்போ நமக்கு காவிரி நீர் நேரடியாக சென்னைக்கு வந்து நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அது விவசாயத்துக்கு தேவை, இந்த நாட்டுக்கான விவசாய, இந்த மாநிலத்துக்கான விவசாயத்துக்கு தேவை. அந்த விவசாய குடும்பத்திலிருந்து வந்த ஒருத்தன் தான் அந்த ரெண்டு பைப்பை தூக்கிட்டு ஓடி வந்த ஒருத்தன். அவன் யாருக்காக இந்த போராட்டம் நடக்குது, நம்ம யாருக்காக வேலை செய்கிறோன்னு தெரியாமலே இருக்கிறது தான் அரசியல். அதான் நாணயத்தோட இன்னொரு பக்கத்தை தான் மகிழ்நன் தெளிவாக சொன்னார். அதில் சர்வதேச அரசியலையும் ரொம்ப அழகாக சுருக்கமாக ஒரு ஆயுதங்கள் விற்பனைக்கு எப்படி இருக்குமோ அதுக்கு அவரோட டெஸ்ட்டு தான், குரங்கு டெஸ்ட்டு பண்ணுறது மாதிரி இந்த மருந்து கொடுத்தா சரியாகுமா, இந்த மருந்து கொடுத்தா சரியாகுமான்னு எந்தெந்த பொருள் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்குறதுக்கு தான் பாலஸ்தீன்னு ரொம்ப அழகாக சொன்னாங்க. அதனால் ரெண்டு பக்கத்தையும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இந்த இசை நிகழ்ச்சியில் நடந்திருக்கு அப்படின்றத நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் ஏற்றுக்கிறேன் நான். ஏன்னா விவாதம் இல்லாத எந்த ஒரு விஷயமும் தீர்வை நோக்கி நகராது. அதனால் இந்த விவாதம் அவசியமானதாக பார்க்குறேன். மற்றபடி இந்த ஆல்பத்தை பொறுத்த மட்டும் நான் ரசித்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, என்னை எனக்கு நான் ரசிச்சிருக்கேன், அது இவங்க தானான்னு எனக்கு தெரியாது. இந்த என்ன வேணும் உனக்கு பாடலை அந்த குரலுக்கு நான் ரசிகன். ஆமாம், அந்த குரலுக்கு நான் ரசிகன். அதை பாடினவங்க இங்கே தான் இருக்காங்கன்ற போது எனக்கு அது சந்தோஷம். அவ அவங்கள பற்றி பேசாமல் விட்டுட்டோமே, நம்ம வந்த உடனே வண்டியை வேறு பக்கம் திருப்பிட்டோமேன்னு. அதே மாதிரி அஞ்சு வண்ண பூவைக்கும் நான் ரசிகன். அதை எழுதின கையும் இங்கே தான் இருக்குது. அதனால் இவ்வளவு பெரிய, அதாவது இதில் என்ன ரொம்ப முக்கியமானதுன்னா, ரெண்டுமே வந்து மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தில் மிகப்பெரிய இயக்குனரால் அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த பாடலில் வேலை செஞ்சவங்க இந்த சின்ன ஆல்பத்துக்குள்ளேயும் இருக்கீங்க அப்படின்றது இருக்கு இல்லையா, உங்களை நான் ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுறேன், மதிக்கிறேன், நன்றி. அப்புறம் அதில் நடிச்சிருந்த, இந்த ஆல்பத்துக்குள்ளே நடிச்சிருந்த இசையமைச்சிருந்தவர் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தார், வாழ்த்துக்கள். இந்த நடிச்சிருந்தவர் உண்மையிலே வந்து அவருக்கு உண்மையிலே குழந்தை பிறந்தால் என்ன ரியாக்ஷன் இருக்குமோ அந்த ரியாக்ஷன் கொடுத்துருந்தார். உட்காருங்க உட்காருங்க. அவங்களும் ரொம்ப அழகாக நடிச்சிருந்தாங்க. எல்லாருமே உங்களுடைய அது நடிப்பு அப்படின்றத பார்த்துட்டு ஒரு வாழ்வியல்ன்ற பார்வை எல்லாருக்குமே உட்காருங்க தோணிருச்சு. அதனால தான் எல்லாருமே இதை பற்றி ரொம்ப டீப்பாக டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோன்னு நினைக்கிறேன் நான். அப்புறம் இந்த ஆல்பம்லாம் இப்போ வருது. ஒரு காலத்தில் வந்து ஏஆர் ரஹ்மானுடைய இசை இருந்தால் நாலு கோடிக்கு ஆடியோ விற்கும், அப்படி இப்படிலாம் இருந்த காலகட்டங்கள்லாம் போய் ஆடியோலாம் இப்போ விற்கிறதே இல்லை. சிடி கிடையாது, ஒன்றும் கிடையாது. மொத்தமாக ஒரு காரில் ஏறி உட்காந்தா பென்ட்ரைவை போட்டு விட்டா அது பாடுது இரநூறு பாட்டு. அதனால் அப்புறம் ரெண்டா நம்ம ரிலீஸுன்னு சொல்கிறோம். அப்போல்லாம் வந்து சிடி எப்போ ரிலீஸ் ஆகும் ரிலீஸ் ஆகும்னு கேட்பாங்க. நான்லாம் ராம் எடுத்துகிட்டு இருக்கும்போது எப்போ ஆடியோ ரிலீஸ் பண்ணி எனக்கு ரெண்டு டிவிடி கொடுங்கம்மா. இப்போ ஃபங்க்ஷன் இங்கே நடந்துக்கிட்டு இருக்காங்க, வீட்டில் டவுன்லோட் பண்ணிடலாம், முடிஞ்சு போகுது. நம்ம வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே அங்கே போயிடுது. அதனால் எல்லாம் மாறிடுச்சு, வியாபாரத்து தன்மையெல்லாம் மாறிடுச்சு. அதில் மீரா கதிரவன் சொன்னார், ஃபரூக் வந்து பொருள் ஈட்டணும் அப்படின்னு. எனக்கு அதிலலாம் நம்பிக்கையே இல்லை. பொருள் ஈட்டுறவன் இந்த வேலை செய்யவே முடியாது. பொருளை தேடி போகிறவன் இந்த மேடை கிடையாது, இந்த ஆல்பம் எடுக்கவே முடியாது. அதுக்கு வேறு ஆல்பம் இருக்குது. ரொம்ப நேர்மையாக இருக்கார், அதனால் நீங்கள் எப்படியாவது பொருள் ஈட்டுங்க, அறமாக இருக்கீங்க அப்படின்னா நெருப்போட எதிரி எது அப்படின்னா நீர். அப்படி தானே இருக்க முடியும். நெருப்புக்கு எதிரி யார்? நீர் வந்து நெருப்பை அணைச்சிடும். அது மாதிரி நேர்மையோட வந்து எதிர் திசையில் இருக்குது பணம்.
அறத்துக்கு எதிர் திசையில் இருக்குது பணம். அது சேரவே சேராது, ஒரு நாளும் உங்கள் கைக்கு வந்து சேராது. நல்லவன் வாழ்வான் அப்படின்றது வார்த்தை தானே தவிர அது வாழ்க்கையாக ஒரு நாளும் இருக்கவே முடியாது. அதுதான் இன்றைய உலகம். அதை நம்ம விளங்கிக்கணும். ஃபரூக் ஏதோ ஒரு ஆசைக்கு அதை எடுத்திருக்காரு. இது எப்படி பொருள் ஈட்டும்? பொருளை ஈட்டுவதாக இருந்தால் அவர் வேறு செய்யணும், வேறு பாடலை இயக்கலாம், வேறு அதுக்குன்னு ஒன்று இருக்குது. அவர் சொன்னது, கார்த்திகை நேத்தா சொன்னது மாதிரி அந்த சதைகளை பற்றிய அது இதுன்னு இருக்கு இல்லையா, அப்படி தான் வர முடியும். அதனால் ஃபரூக் பொருள் ஈட்டுவதற்காக வந்திருக்காருன்னு நான் நம்பலை. ஈட்ட முடியும்னு அவருக்கு யாராவது ஆசை வார்த்தை காமிச்சிருந்தா அவர் இங்கேருந்து மாறிக்கிறணும் அப்படின்றது என்னுடைய அன்பு அன்பான வேண்டுகோள். அது சினிமாவுக்கு அதுக்கு ரொம்ப தூரம். சினிமாவிலே இங்கே நாங்கள் கேட்டகரி பிரித்து வச்சுருக்கோம். இது ஆர்ட் ஃபிலிம், இது கமர்ஷியல் ஃபிலிம், இது வந்து கண்டென்ட் டைரக்டர், அவர் கமர்ஷியல் டைரக்டரு, இது ஆர்டிஸ்டிக் ஃபிலிம், எல்லாத்துக்கும் கேட்டகரி பிரிச்சிருக்கோம். அப்போ அந்த கேட்டகரிக்குள்ளே வரும் பொழுது இது முழுக்க முழுக்க வியாபார சந்தையாக இருக்கிற ஒரு இடம். அதில் வந்து இது போன்ற ஒரு பாடலை, இது போன்ற நேர்மையான விஷயங்களை சொன்னால் எங்கேயாவது ஒன்று எப்போவாவது நடக்கலாம், அத்தி பூத்தாது போல். அதை நம்ம பொது விதியாக எடுத்துக்கிட்டு வர முடியாது. பொது விதின்னா வேறு தான், அது பணம் ஈட்டுவதற்குன்னு. அதனால் நீங்கள் பணம் ஈட்டுவதற்காக வந்தீங்கன்னு நான் நம்பல. ஆனால் அதுக்காக உங்கள் கம்பெனி இப்படி நின்றணும்னு நான் சொல்ல வரல. உங்கள் கம்பெனி மேலும் மேலும் வரணும், நிறைய பண்ணுங்கள். நீங்கள் உங்களுடைய நோக்கம் என்னவாக இருந்தது அப்படின்னு அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு மனிதன் தான் வாழ்க்கையில் என்னவா இருந்தான் அப்படின்னு. இப்போ நான் வந்து எடுத்த படங்கள் குறைவு, எனக்கு அது பெருமையாகவும் இருக்குது. சில நேரம் என்னை நானே அதை சிறுமையாகவும் பார்த்துக்கிடுவேன். என்னடா ரெண்டாயிரத்தி ஏழில் எடுத்த ஒரு படத்தை வந்துக்கிட்டு பருத்தி வீரன் இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்காங்களேன்னு. எனக்கு வந்து நான் இயக்குனர் சங்கத்தில் செயலாளராக இருக்கும் பொழுது இதை சொல்லாதீங்கன்னே சொல்லுவேன் நான். எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. நான் பருத்தி வீரனை எடுத்தேன், பருத்தி வீரனை எடுத்தேன், நான் இன்னும் அதை தாண்டி போகலையா அப்படின்ற கேள்வி எனக்குள்ளேயே இருக்குது. நமக்கு மரியாதைக்குரிய மூத்த இயக்குனர் ஒருத்தர் இருந்தார், பசி துரை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் நான் கிண்டல் அடிப்பேன் இயக்குனர் சங்கத்தில். எனக்கும் ஜனநாதனுக்கும் பயங்கர சண்டை வரும். என்ன என்ன இப்போ பசி துரை ஆக்கணும்னு ட்ரை பண்ணுறீங்களா நீங்கள் அப்படிமே. நான் நின்றக்கூடாது, ஒரு படத்தோடு நின்றக்கூடாது. நான் கடைசி வரைக்கும் சினிமாவில் இருக்கணும்னு ஆசைப்படுறோம் ஒரு ஆள். பருத்தி வீரனுக்கு பின்னாடி நான் நிறைய பயணப்பட்டிருக்கேன், வேறு வேறு படங்கள் பண்ணியிருக்கேன். அது அது வந்து சேரலை, அல்லது அது அந்த மக்களுக்கு வந்து திருப்தியை தரலை. அதனால் அது எனக்கு வருத்தம் கிடையாது. ஏன்னா நான் ஒன்று நினைக்கிறேன், அதை செஞ்சுக்கிட்டே இருக்கேன், இப்போ வரைக்கும் செஞ்சுட்டு தான் இருக்கேன் நான் இந்த நிமிடம் வரைக்கும். அதனால தான் ஷூட்டிங்லேருந்து என்னால் வர முடியுது. ஸோ அதனால் என்னை வந்து எங்கேயாவது பார்க்கும்போது உங்கள் நண்பராக நீங்கள் மேடையில் சொன்னீங்கன்னா போதும், அல்லது பருத்தி வீரன் எடுத்தவர்னு சொல்லாதீங்க. ஏன்னா அது ஒரு ஜென்ரேஷன் தாண்டிடுச்சு. அது என்னை நான் அங்கேயே நின்றுட்டே இருக்க விரும்பலை. நான் என்னுடைய அடுத்த படத்துக்கான வெளியீட்டை நான் நோக்கி வந்துட்டேன். நான் ஒரு நடிகராக வந்துட்டேன், இயக்குனராக வந்துட்டேன் நான். ஆனாலும் இதையெல்லாம் தாண்டி நான் அதை தினம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன் நான். அப்போது அதுக்குள்ளே என்ன இருக்குன்னா, நாம் செஞ்ச ஒரு வேலை, நான் அதை தவிர்க்கணும்னு நினச்சாலும் அது என்னை தவிர்க்க முடியலை. அந்த ரஜினி சார் தான் அந்த படம் பார்த்துட்டு என்கிட்ட சொல்லும்போது சொன்னார். அது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தையாக பார்க்குறேன் நான். நம்ம வந்து இப்போ கமல் சார்னா அவர் வந்து சினிமாவை வந்து ரொம்ப in and out top to bottom தெரிஞ்சவர். ரஜினி சாருக்கு வந்து அந்த டெப்த்து தெரியாது, அவர் ஒரு கமர்ஷியல் நடிகர் தானே அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் ரஜினி சார் ஒரு வார்த்தை சொன்னார் படம் பார்த்துட்டு ஃபோனில் என்கிட்ட பேசும்போது, அமீர் அது வந்து அது படம் கிடையாது, இது படம் இல்லை, அது ஒரு பாடம் அப்படின்னாரு. நான் உடனே அப்படியா சார், என்னோடய ரியாக்ஷன் அவ்வளோதான், அப்படியா சார், நான் நான் உண்மையை சொல்கிறேன், சீரியஸாக சொல்கிறேன், நான் உண்மையை சொல்கிறேன். ஆ சரி சார் சரி. அவருக்கு என்னென்னா என்னோடய ரியாக்ஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு உடனே அவர் இவனுக்கு ஒரு அளவும் புரியலைன்னு திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கார். சார் ஓகே சார், ரொம்ப thanks sir அப்படின்னு அவர் சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொன்னார். அமீர் அமீர் நான் சொல்கிறேன், சினிமா நீங்கள் வேணான்னு சொன்னாலும் சினிமா உங்களை விடாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். இது ரெண்டாயிரத்தி ஏழில் எனக்கு சொன்னார். அப்போ நான் யோசிச்சு பார்க்குறேன் நான், இது என்ன எப்படி ஒரு வார்த்தை இது? அப்போது யா இந்த சினிமாவை எவ்வளவு நேசிச்சிருந்தால், இதை புரிஞ்சிருந்தால் அவர்னால் இதை சொல்ல முடியும். இப்போ உண்மையிலே நான் படம் அடுத்தடுத்து டைரக்ட் பண்ணுறது குறைஞ்சிட்டு தான் இருக்குது, ஆனாலும் சினிமாவுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கு. எனக்கு ரஜினி சார் சொன்னதை நான் பொருத்தி பார்க்குறேன் நான். அப்போ ஒரு அனுபவஸ்தர் சொன்ன வார்த்தை, அப்போ நம்ம செஞ்ச வேலை சரியாக இருந்திருக்கு, அது என்னை கூட்டிக்கிட்டே வருவது போல் ஃபரூக்குக்கு நீங்கள் செஞ்சுருக்க இந்த வேலை உங்கள் கூட வந்துக்கிட்டே இருக்கும், அப்படி தான் நான் நினைக்கிறேன் நான். அதனால் பணம் கிடைக்குமா கிடைக்காதான்றதெல்லாம் நம்ம கையில் இல்லை, அதெல்லாம் லட்சியம், நிச்சயமாக நடக்குதா இல்லையான்றது அப்புறம்தான். அதனால் எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு முயற்சி, நீங்கள் சின்ன அளவில் ஒன்று தொடங்கின ஒரு ஒரு கம்பெனி, ஒரு ஆல்பம் இன்றைக்கு பேசு பொருளாக இந்த பிரசாத் ஸ்டுடியோவில் மாறி இருக்கிறது உங்களுடைய முதல் வெற்றியாக பார்க்கிறேன். மற்றபடி இதில் உழைத்திருந்த அத்தனை கலைஞர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இயக்குனருக்கு மீண்டும் என்னுடைய பாராட்டுக்கள். இந்த நிகழ்ச்சியில் இன்னொரு பரிணாமத்துக்கு இதை அழைச்சிட்டு போன அரசியல் பேசிய என்னுடைய நண்பர் மகிழ்நனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
Hello to everyone here. Uh, firstly, I want to say sorry because I don't know Tamil at all. So just bear with me for two minutes. And uh, first of all, I want to thank Farooq sir, Ryan and Faisal, because these three are the people who I know, and I want to thank them for inviting me here. Um, some of you won't know me. I'm the singer uh, of Sugar Baby. I don't know, from Thug Life. Maybe this name you won't know. Maybe I have to sing and show you. It uh, it was like kind of uh, like viral around the internet. Like it's it goes like this.
I don't know. Right now you might know, right? <laughs> Just wanted to introduce that, yeah. And um, yeah, thank you so much for uh, like, um, thank you so much, uh, Farooq sir, for uh, uh, letting me be a part of this event. And uh, apparently I'm gonna be the first singer uh, from the first album from Three Dots, and I'm very excited to be a part of that. And uh, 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 congratulations to Farooq sir and the Three Dots and everyone uh, who are behind this event. And uh, I'm wishing all the success to the people who are behind Three Dots. And uh, lo- we need labels like this because a lot of artists uh, needs platform, and this is like one of the biggest initiative for all the artists around the country. And uh, yeah, thank you so much. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி, இந்த மேடையில் வீற்றிருக்கும் ஆளுமைகள் அனைவருக்கும் வணக்கம். சில பேருக்கு வந்து ரொம்ப காலதாமதமாக தான் வந்து எங்கள் இயக்குனர் சொன்ன மாதிரி, விஜயகுமார் சார் சொன்ன மாதிரி நாலு மணிக்கு கூப்பிட்டு அஞ்சரைக்கு வந்திருக்காங்க. அமீர் அண்ணனை ரொம்ப உரிமையோடு கோச்சிட்டார். ஏப்பா இவ்வளோ ஷார்ட் பீரியடில் சொல்கிற, ஒன்று நான் நீ முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா டைம் அதுக்கேற்ற மாதிரி மாற்றிருப்பேன், இவ்வளோ தாமதமாக சொல்லிடுறேன்னு சொல்லி. பட் நேர நெருக்கடிகளை கடந்து அமீர் அண்ணன் மாதிரி அவர் எவ்வளோ பிஸியாக இருப்பேன்னு தெரியும். அதை கடந்து ஒரு நம்ம மேலே இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஒரு அன்பின் காரணமாக தன்னோட ஷெடியூலெல்லாம் மாற்றி அண்ணன் வந்திருக்காங்க. இயக்குனர் மீரா கதிரவன், கார்த்தி நேத்தா, இன்னும் இங்கே மகிழன் சார் வந்து சடனாக வந்திருக்காங்க, தோழர் மகிழன் சார். அனைவருக்கும் நன்றி. மற்றும் இந்த ஆல்பத்தில் நடித்த கலைஞர்கள் ஹரிஷ் மற்றும் சங்கீதா, இசையமைப்பாளர் கே எம் ரயான், இதுக்கு கேமரா பண்ண ஃபைசல் கனி, இன்னும் இயக்குனர் நவீன் சார், அனைவருக்கும் நன்றி. ஒரு ஆறு நிமிடம் ஓடுமா அந்த படம்? ஆனால் அதுக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ் அதெல்லாம் தாண்டி இது என்ன மாதிரியான ஒரு டைமென்ஷன், என்ன மாதிரியான ஒரு பார்வையை உருவாக்கியிருக்குன்னு சொல்லும்போது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் நம்ம இதை ஒரு நூறு தடவை இந்த பாட்டை போய் கேட்டிருப்போம். படத்தொகுப்பாக இருக்கும்போதோ இல்லை அது ஃபைனல் ஒரு நிறைவு காட்சி அவுட் வர்றது வரைக்கும் ஒரு நூறு தடவை பார்த்துருப்போம். ஆனால் இது ஒவ்வொருத்தவங்களோட பார்வையில் அது எப்படி மாறுதுன்னு பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது. அதை அமீர் அண்ணன் தொடங்கி வச்சாங்க. அதை அமீர் அண்ணன் வந்து ஒரு ஒரு சிஆர்பிஎஃப் வீரனா அவருடைய நண்பர் அவர்களோட உறவுல ஏற்பட்ட ஒரு விஷயத்தை அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதுக்கடுத்து அதுக்கு பதில் சொல்கிற அருள் சார் பேசுகிறார். அவர் அதிகாரியாக வந்து ஒரு டிஐஜி அவரோட ஒரு கடமைக்கு உட்பட்டு அவர் ஒரு பர்ஸ்பெக்டிவ்ல அவர் சொல்கிறார். அதிகாரத்தின் இல்லை அந்த கட்டமைப்பின் ஒரு பிரதிநிதியாக அவர் சொல்கிறாரு.
அடுத்து வர்றாரு மீரா கதிரவன். அவர் ஒரு பர்ஸ்பெக்டிவ்ல ஒரு இலைமறை காயா ஒன்று சொன்னாங்க, இந்த ரெண்டுக்கு இடைப்பட்ட அப்படின்றது மாதிரி. அதை பகிரங்கமாக போட்டு உடச்சிட்டு போயிட்டாரு நம்ம மகிழன் தோழர். அதுக்கு பின்னாடி நம்ம பிள்ளைகளை காவு வாங்கணுமா, இதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் என்ன, இந்த அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்திகள் என்ன? ஸோ இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு ஆறு நிமிட படம், ஒரு இராணுவ ஒரு எல்லை காக்கக்கூடிய ஒரு சிஆர்பிஎஃப் அவர் வர்றாரு, ஒரு குழந்தை பிறக்குது போகுதுன்னு சாதாரணமாக ஏதோ ஒரு உணர்வுகள். ஆனால் இதுக்கு கூட இவ்வளோ பர்ஸ்பெக்டிவ் இருக்குது அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப குறுகிய காலத்தோடு நம்ம அமீரனை பேசி முடிக்கிற மாதிரி ஒரு சூழல் வந்தது. என்னோட விருப்பத்துக்காகவும் நிறுவனத்தோட விருப்பத்திற்காகவும் அமீரண்ணன் மீண்டும் மேடை ஏறணும். இது இன்னொரு இன்னொரு டைமென்ஷனில் இல்லை வேறு என்ன சொல்ல வரணும்னு அண்ணா நீங்கள் வாங்கண்ணே, ஒரு ஃபியூ மினிட்ஸ் பேசிட்டு போங்க, சில வார்த்தைகள்.
சார் எல்லாருக்கும் வணக்கம். இல்லை, ஃபஸ்ட் டைம் சார் சார் இந்த சாங் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய பர்சனல் அண்டு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் சேர்ந்து எடுத்தது தான். இது ஐடியா வந்து ஃபஸ்ட்டு என்னோடய ஃப்ரெண்டால் ஷேர் பண்ணேன். அப்புறம் கேஎம் ரியான் சார்கிட்ட ஸ்டோரி சொல்கிறப்போ என்னை நம்பி சாங் பண்ணார். அதுக்கப்புறம் ஷூட்டுக்கு பிளான் பண்ணுறப்போ ஃபைசல் ப்ரோ அவர்கிட்ட சொன்னேன். ஹரிஷ் ப்ரோ சொன்ன மாதிரி எனக்கு ஃபஸ்ட் டைம் அவர் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு செவன்டீன் இயர்ஸ் வந்து சினிஃபீல்ட் ஒர்க் பண்ணார். நான் ஃபஸ்ட் டைம் சொல்கிறதுனால வந்து அவர் எதுவுமே கோச்சிக்காமல் இது பண்ணாலும் நான் என்ன கேட்கணும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணி அவர் மேக்ஸிமம் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணி பண்ணாங்க. இதாவது சாங் முடிச்சுட்டு வெளியே வரப்போ வந்து லேபிள்ஸ் பேசுகிறப்போ வந்து சார் வந்து ஃபரூக் சார் த்ரீ டாட்ஸ் ஒரு கம்பெனி லான்ச் பண்ணுறதே பெரிய விஷயம். அதுவும் இந்த சாங்கை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் our trust பண்ணி இல்லை இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப thanks sir. Okay, and வந்திருக்க சீஃப் கெஸ்ட் ஃபாரூக் சார் சொல்லி அமீர் சார் வந்தார். அமீர் சாருக்கு special thanks sir. Sir Meera Kavin sir thank you sir. Sir வந்திருக்க எல்லா chief guest Thirumurugan sir, Karthik Netha sir, Rakesh sir and Santhakumar sir, Alex and Joy ma'am, Sabu எல்லாம் thank you sir. First so அது thank you sir. ஏதாவது ஃபஸ்ட் டைம் ஸ்டடி ஆகணும் பேச இல்லை, next time try sir best. Thank you sir.